இங்கே இருக்கக்கூடிய இந்த சத்துமாரியம்மன் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு மதுரை பாண்டிமுனி ஒத்தக்காலு சப்பானி ஒரு காலு நொண்டியா நான் கூப்பிட்ட உரலுக்கு ஓடோடி வரோம் அந்த கலிசேரி காளிமுனி ஐயா. ஆதிகாலம் ஐயாக்கா உள்ள காலத்தில் இந்த துவரிமான் கிராமத்தில் முன்னோர்கள் கண்டெடுத்த அந்த சாமி ஊரா வீரம் குறையாம மக்களை காக்குதா இன்னைக்கு தெரிஞ்சு போகும். அதே மாதிரி ஆம்பளை பயலுக வயசான ஆளுகளை ஆடுனா போய் புடி சாச்சு போட்டு செவனப்பு கூட கொடு. சேதுபதி நாடு சேதுபதி நாடு அஞ்சு சடை பரசி வர உனக்கு அழகு சடையும் தோரணையிட என் சிவகங்கை கொல்லங்குடியாண்ட என் வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் அந்த துவரிமான் கிராமத்துல உள்ள இந்த சத்தி மாரியம்மனை கூட்டிக்கிட்டு இந்த நாகமாலை கூட்டிக்கிட்டு ஓ சிவகங்கை எல்லைய விட்டு நாங்க அக்கா தங்கச்சி வீரம் குறையலடா, இந்த துவரிமான் மக்களை நாங்க காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் நீ எந்திரி அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவன் இந்த ஏரியாவில் நீ தர்ம முனின்னு பேர் வாங்கணும். பம்ப நிறைச்சவன் என்ன போல பாலை எங்கு போட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. குத்த வச்சது மதுரை மேல மடக்கமாயா இலை பாண்டி நீ கால் வச்சு கை கழுவுன்னு கலுங்கடி போட்டலாம் தங்கி நிற்பது வட்டாயுரணி என் பாண்டி முனி நீ ஏழை மக்களை காப்பாத்த நீ தாமதச்சட கருப்பாயூரணி அந்த கருப்பாயுரணியை விட்டு உன் தங்கச்சி மாரியம்மனை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் அந்த வெட்ட வழி பொட்டலில நீ மகுடி ஓட்டு விளையாட எந்திரி. குட்டிக்கு தண்ணி வச்சா என் கருப்பு குமுறுமுடா ஓவிச்சருவா. ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா என் பதினெட்டாம் படி ஆறுவா அலறுமுடாவும் விச்சருவா. அந்த மலையாள நாட்டில் அங்க பேரு சொல்ல பிள்ளை இல்லடா, உன்னை வச்சு வளர்த்த மலையாள நாடு உன்னை வச்சு வளர்க்க முடியாம ஓட்டி விட்டான் தண்ணியில. என் மலட்டாட்டு தண்ணியில வந்த சாமி உனக்கு பதினெட்டு லாடர்களைய நீ படிக்கட்டாக்குனாலதான்டா உனக்கு பதினெட்டாம் படியாட்டா எந்திரா கச்ச கணக்குதான் என் கருப்பு பாட்டைங்க கட்டி விளையாண்ட கச்ச கணக்குதான். இல்லை நீ ஆடுன பிரம்ப பேக்கரையான் தின்னுருச்சா நீ ரோஜாக்கார தங்கமுடா நீ ஆயிரம் பாட்டுல சாராயம் எப்பயும் பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. மூவாயிரம் பாட்டுல சாராயம் என் சீமா பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. கள்ளிசரி நல்ல கம்மாயா நாம் பிறந்த கலியரி நல்ல கம்மாயா அங்கே அந்த அலறதுடா, உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. என் கலியரி காளிமுனி ஐயா கொஞ்ச நேரம் இந்த துவரிமான் மேல தெருவில் உள்ள சாமிகளை கூட்டிக்கிட்டு இங்க நீதி தவறலடா, இந்த மக்கள் அந்த சாமி காக்குது என்று சொல்லி கொஞ்ச நேரம் நீ எந்திரி. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா பாண்டி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா பாண்டி வீச்சருவா.
ஏ வெள்ளி நல்ல ஏ புடியருவா, ஏ விளையாடும் ஏ விச்சருவா கருப்பே விச்சருவா.
ஏ தங்க நல்ல புடியருவா விளையாடும் வீச்சருவா வீச்சருவா.
சாமிக்கு பூரா வயசாகி போச்சா, எந்திரிச்சு ஆடு. மக்க பார்த்து உன்னைய பயப்படும், நீ ஏன்டா பயப்படுற?
தங்க நல்ல புடியருவா பாண்டி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா பாண்டி வீச்சருவா.
ஏ அகண்ட நல்ல ஏ புடியருவா, ஏ ஆர்பரிக்கும் ஏ விச்சருவா சாமி விச்சருவா.
ஏ அகண்ட நல்ல புடியருவா ஆர்ப்பரிக்கும் வீச்சருவா பாண்டி வீச்சருவா.
அஞ்சு சட பறஞ்சி வர என் துவரிமான் மாரியம்மா, என் ரோஜாக்கார தங்கமுடா.
ஓடோடி வாமா.
கொஞ்ச நேரம் விளையாடு.
தங்க நல்ல புடியருவா பாண்டி புடியருவா, அதிராடும் வீச்சருவா பாண்டி வீச்சருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
ஏ எடுத்து வைக்கும் கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா பாண்டி சல்லடமா.
ஏ ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஏ ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூ சல்லடமா பாண்டி சல்லடம்.
சொன்ன சொல்லு மாறலடா சாமி மாறலடா, சொல்வாக்கு தப்பலடா சாமி தப்பலடா.
ஏ சொன்ன சொல்லு மாறலடா பாண்டி மாறலடா, சொல்வாக்கு தட்டலடா பாண்டி தட்டலடா.
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு, வர தாராண்டா தங்க கரும்பு.
ஏ வராண்டா எங்க கருப்பு வரந்தாராண்டா எங்க கருப்பு.
ஏ வந்தானா ஓடி வந்தாண்டா எங்க கரும்பு, வர தந்துட்டாண்டா தங்க கரும்பு.
ஏ வந்தானா எங்க கருப்பு வரந்தாரானா தங்க கருப்பு.
மலையா மலையழகே மாமதுர கல்லழகே
மலையா மலையழக மாமதுர கல்லழக
சிலையாக எந்த முன்னே சிரிப்பா எதிர அத்தனை சாமியும்
ஏ சிலையாக நிக்கிறாண்டா சீரி பாய்கிறாண்டா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு, வர தாராண்டா தங்க.
எங்க கருப்பு.
ஏ வராண்டா எங்க கருப்பு, அருள் தாராண்டா எங்க கருப்பு.
ஏ வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.